Hi friends, welcome to Yashikar. Last வீடியோவில் விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் பற்றி வீக்கா பற்றி பேசியிருந்தேன். அதில் நம்ம ஹீரோ வெற்றி இவரை பற்றி பேசல, வினோத் பாபுவை பற்றி பேசல. ஏன்னா அவருமே அந்த ரியாலிட்டி ஷோவுக்கு வர விஜய் நட்சத்திர கொண்டாட்டத்துக்கு அவரை பற்றி பேசல அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோவில் வந்து பேசல. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவியில் தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரியல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்கள எந்த ஒரு ரியாலிட்டி ஷோவுக்கும் கூப்பிட மாட்டாங்க. மோஸ்ட்டாக அப்படி தான். அந்த சீரியல் அவங்களோட சீரியல் மறுபடியும் அவங்களோட சேனலில் வருது அப்படின்னான்ற பட்சத்தில் மட்டும்தான் அப்கமிங் ப்ராசஸ் ஏதோ போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் வேணால் கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வினோத் பாபு எப்போ மறுபடியும் சீரியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு போஸ்ட் ரசிகர்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நம்மளோட வினோத் பாபு கும்பகோணம், விருதாச்சலம் இந்த ரெண்டு ஏரியாவில் நடக்க போகிற விஜய் நட்சத்திர கொண்டாட்டத்துக்கு நம்மளோட ஃபேவரட்டான வெற்றி வரப்போகிறாரு. உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. எஸ், நம்ம வினோத் பாபு சூப்பரான ஒரு ஆங்கர், சூப்பரான ஒரு சிங்கர், நல்ல ஒரு டான்ஸர், மல்டி டேலண்டட் பர்சன், நல்லா மிமிக்ரி பண்ணுவார். இவ்வளோ டேலண்ட்டை வச்சுக்கிட்டு தென்றல் வந்து என்னைத்தோட முடிஞ்ச கையோடவே இவர் வந்து அடுத்த சீரியல் வந்திருக்கணுமே, இன்னும் வராமல் இருக்காரே அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அந்த சீரியல் வராமல் இருக்கிறதுக்கான கேப் வந்து ஏதோ சம்திங் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு மட்டும் தெரியுது. ஆனால் அப்கமிங் விஜயில் அவரோட சீரியல் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த அப்டேட்டை பார்க்கும்போது என்ன மாதிரியே ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வினோத் பாபுவோட கம்பேக்காக. கண்டிப்பாக இந்த ஒரு கம்பேக் அவரோட பெரிய ப்ராஜெக்ட்கான ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி.